குருக்கள், இங்கே சிவாச்சாரியர்கள், பூசாரிகள் அத்தனையுமே சிறப்பாக செய்து வெளிநாடு வரைக்கும் செல்ல செல்லக்கூடிய இந்த உறவுகளுக்கு பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். மச்சான் குருக்கள் ஜெயமூர்த்தி, ஜெயமுருகன், ஏதாவது சொல்லுங்க மச்சான். மொட்டனாக்கா பூரா மச்சான் நல்லா விளையாடலாம், ஏறி அடிப்பேன், மடுவெல்லாம் பிடிப்பேன் அப்படி. இந்த டாட்டாசி இவர் தாயா உண்மையிலே டிரைவரு, குறைச்சி ஏற்றிட்டு போறாரு என் சிங்கம். சில பேர் எண்ணூறு பேர்த்த ஏற்றிட்டு போய். மதுரை நயினார் கோயில் மருதூர் அம்மன் கோயில் பூசாரி என் அன்பு சகோதரர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார். நயினார் கோயில் பெரிய ஒரு கோயிலுப்பா. இவன் எதிர்த்து எதிர்த்து பேசினேன், இது எதில் முடிய போதோ. நான் கிளம்புறேன், நான் வரல, காசை கொடுங்க மச்சான். வயிறேன் மச்சான், நோத்தம் பண்ணுவேன். இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்தால் ஐநூறு கொடுக்காம போகாது. அது ஏன் வந்தோம்னு தெரியாம போகுது. காசை தொலைச்சு போச்சா?
நம்மளுடைய இந்த கோயில் நிர்வாக கமிட்டி உறுப்பினர் துறை அவர்களுக்கு.
கோயில் நிர்வாக கமிட்டி துறை அண்ணா அவர்கள் மேடைக்கு வரும்படி விழா கமிட்டி சார்பாக அழைக்கிறார்கள். எங்க வந்தால் எங்கடா என்னே
சார், நீங்கள் தான் போத்தனது.
கைதட்டுங்க போ. அவங்கெல்லாம் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற நிலா ராவ். இல்லை மச்சான், அப்படி போட்டிருக்கு மச்சான். வாங்க மச்சான், காசு பந்தயம் கட்டிக்கிறோம். இல்லை மச்சான், என்ன போட்டிருக்கு?
ஆமாம், இது தப்பு மச்சான், தமிழ் பிள்ளை, தமிழ் பிள்ளை இது.
அது உங்க நீங்க வந்தது தப்பு தான் மச்சான். என்னை அசிங்கப்படுத்துறீங்களோ சம்மதார் வந்து.
நீல்ராவ்.
நீல்ராவ் நீல்ராவ் அது என்ன வழக்கம் தங்க பாட்டி? நான் எவ்வளோ படிப்பு, ஆறில் பாதியில் நின்றவன். வெரி குட் வெரி குட் தம்பி சூர்யா, சும்மா அண்ணனை பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றான்.
நான் ரொம்பலாம் படிக்கல மச்சான், ஒரு எம்ஏ வரதையும் படித்தேன். வேற
சரி மச்சான், எம்ஏ படிச்சுட்டு நகைக்கடை பூரா உங்கள் தானே. அண்ணன் என்ன பண்ணுறிய? பாரத்து பாரத் ஆடியோஸ். உண்மையிலே அருமையான மைசெட்டு இதுதாயா உண்மையிலே தமிழுடைய ஒற்றுமை.
இதுதாயா உண்மையிலே தமிழுடைய ஒற்றுமை.
பரம்பை பாரத்து ஒலி ஒலி உரிமையாளர்
ஒளி ஒளி உரிமையாளர்
நீல்ராஜ் நீல்ராவ்.
ஏப்பா இதுக்கெல்லாம் ஏய் அது காசு கொடுக்காம போகாது. இன்னைக்கு என்னமோ அது வாட்டுக்கு போகுது. என்னை கண்டா கொடுக்காம போகாது எங்கள் அண்ணே மருதமணி. ஏய் மதிப்புக்குரிய காவல்துறை என் அன்பு அதிகாரிகள், என் அன்பு நண்பர்கள், காவல்துறையை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். வரும்போது லத்தியும் துப்பாக்கியும் லோடு பண்ணி கொண்டு வாங்கய்யா. ஒரு ரெண்டு பேர்த்த சுடணும்யா. என்னை எப்போ கேட்காத கேள்வி கிடக்காது. எட்டு ஒரு என்னை ஏன்டா அப்படி பண்ணுறிய? ஏ வேற மிலிட்ரிக்கு வாட்சது மாதிரி கிரிச்சு கிரிச்சுன்னு. ஐயய்யா எங்கள் மச்சான் அதே வணக்கம் தேன்.
நீங்க நீங்களே போத்திருங்க மச்சான், பயமா இருக்கு.
பூரா மச்சான் இருந்தா நான் என்ன செய்வேன்? என்ன துப்பாக்கி கொண்டு வரல மச்சான். எங்கே வரம்புக்குள்ளே இருக்கீங்களா? இளையாங்குடியா? இளையாங்குடி சராகமா
இது இளையாங்குடி தானே, நீங்க பூரா.
மச்சான்? உங்கள் பேர் போடல மச்சான், ஒரு கேஸை போட்டுருங்க. காவல்துறை அதிகாரி ஐயாவோடு பெரும் பங்கேற்கக்கூடிய என் அன்பு உறவுகள்லாம் பணியாற்றக்கூடிய ஊர்காவல் படை உள்ளங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவருடைய விரைவிலே ஊர்காவல் படையில் இருக்கக்கூடிய என் உறவுக்கெல்லாம் அரசு நிரந்தரமாக காவல்துறை பதவி வழங்க வேண்டும் என்பதை அந்த பதினெட்டாம் படி என வேண்டுகிறேன். கடையில் என் சொந்தம் மேலப்படா அவரு. அவ்வளோதானே? எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. கடையில் என் சொந்தம் மேலப்படா அவரு.